ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா ஏறாவூர் புன்னக்குடாவில் இருக்கோம். இது வந்து வாரது தளவாய் ரோட்டு. இது அங்கேருந்து இப்போ இதில் வந்துருக்கும். இதில் விகாரம் அதுக்கு தானே இதெல்லாம் அப்டேட் உங்களுக்கு பண்ணுறேன். எந்த இதுக்குள்ளே கூடுதலாக சிங்களாக்கள் இருக்காங்க, தமிழாக்கள் இருக்காங்க, முஸ்லீமாக்கள். இங்கே பாருங்க, நாமரம். இப்போ நம்ம பீச்சை தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வா வா வா. இன்னும் கொஞ்சம் லைட்டாக வெயில் அடித்தா இன்னும் வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தாத்தா இங்கெல்லாம் என்ன சீன்டா ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்களாக்கள் இருக்காங்க. இங்கே எல்லாருக்கும் ஃபுல்லாக சிங்களாக்கள் இருக்காங்க. ஆனால் நம்ம ஏறாவூர் புன்னக்குடாவில் தான் இருக்கோம் இப்போ. ஆனால் பார்க்க போனால் பாசிக்குடாவோட இது வடிவாக இருக்குது இந்த இடங்கள்லாம். அப்படியே சின்ன சின்ன பிள்ளைகள்லாம். அங்கெல்லாம் பார்க்க என்ன ஏரியா இருக்குது அப்டேட் பண்ணுங்க அப்படியே. முனை ஆறு கடலை ஒன்றா சேர்றது அது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து முனையா ஆறு கடலும் வந்து ஒன்றா சேர்றது. இந்த இருக்க இடம் பாருங்க, இடம் இந்த ஏரியா தான் ஆறு கடலும் ஒன்றா சேர்ற இடம். இங்கே ஒரு ஆளை பாருங்கள், இன்னொரு ஆனந்த உறக்கம். தலைவர் தூங்குறாரு, தூங்கி கொண்டே இருக்கிறாள். இப்போ டைம் சரியாக பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகிட்டு இப்போ இருட்டாக போகுது. இங்கே அப்படி பார்த்தீங்கன்னா சவுக்கு பார்த்தா இங்கே ஃபுல்லாக அப்படியே. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு அப்டேட் இன்னும் வரல. இங்கே எப்படி தான் சிங்களாக்கள் வந்து குடியேறினாங்க, எப்போ குடியேறினாங்கன்னு தெரில. தெரிஞ்சாக்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கூடுதலாக சிங்களாக்கள் இருக்காங்க இந்த பீச் ஓரமாக. அப்படியே ஒரு பகுதி அப்படியே பிடிச்சிருக்காங்க. அப்படியே தெரிஞ்சாக்கள் வந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை விட ஒரு வியூ நமக்கு வேணுமா? பாசிக்குடாவில் போனால் கூட கிடைக்காது போல் இப்படி ஒரு வியூ வேறு லெவலில் இருக்குது.
ம்.
இங்கே கூடுதலாக பார்த்தீங்கன்னா
அலை இல்ல.
இங்கே இந்த பீச்சை பொறுத்த மட்டும் வந்து கடல் தொழில் சார்ந்த ஆட்கள் வந்து கூட இருக்காங்க. பாருங்க எத்தனை இன்ஜின் போட் இருக்குன்ட்டு. நம்ம ஓந்தாச்சி மரத்துலையும் பார்த்துருப்போம், பெருசாக அங்கே இன்ஜின் போர்டு கிடையாது, மற்ற தான் இருக்கும். நம்ம தோணின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க எத்தனை இன்ஜின் போட் இருக்குன்ட்டு. இப்போ கூட அங்கே இந்த வலையிலுக்கு அங்கே என்ன செய்கிறாங்க, வலையை கழுவுறாரு போல ஐயா. இதுங்களை காட்டுறேன் பாருங்க. ஏன்னா வர வர பாசிக்குடா பீச் வந்து நீட்டிலாம் போயிட்டு அப்படியே இப்போ என்ன ஒரு நீட்டும் இல்லை. இங்கே இருங்க, இந்த வியூவெல்லாம் அப்படி இருக்குது. எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா கொஞ்சம் இருட்டாகி போய்கிட்டு இருக்கிறதால விளங்குது எனக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக தாரேன் உங்களுக்கு, பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட இந்த Punnakuda beach வந்து பாசிக்குடாவும் அதுவும் கிட்டத்தட்ட ஒன்று மாதிரி தான் தெரியும். ஏண்டா இங்கே வந்து ஆட்கள் குளிக்கிறதுக்கு பெருசாக வரல. ஏண்டா இது வந்து கூடுதலாக இந்த தொழில் சார்ந்ததாக தான் இருக்குது. மீன் தொழில், அதாவது கடற்தொழில் சார்ந்ததாக தான் இருக்குது. இந்த இடத்த பாருங்களேன், அலை இல்லை பெருசாக. ஆனால் இதை பற்றி எனக்கு சரியாக தெரியாது. ஏண்டா பாசிக்குடாலாம் நம்மளை பொறுத்த மட்டும் முன்னுக்கெல்லாம் அலை, இந்த அலை இல்லை சூப்பராக. ஆனால் தாப்பம் வந்து குறையும், அதாவது தாளம் கொஞ்சம் குறையும். இது வந்து தாளமாக இருக்குமா இல்லையான்ட்டு தெரியாது. யாரும் இருந்தால் அதையும் சேர்த்து அப்டேட் பண்ணலாம். இந்த இடத்த வந்து குளிக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த தெரியுதானே காட்டும், சூம்லேயே காட்டுறேன். அது வந்து ஆறும் கடலும் வந்து ஆறும் கடலும் ஒன்றா சேர்ற இடம், அதாவது முகத்துவாரம் மாதிரி அந்த இடம் வந்து. அடுத்த போனால் வீடியோ எடுக்கலாம். நான் அப்படியே சுற்றி வரணும் போல் ஃபுல்லாக. அதாவது கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ஒரு 4 5 ஒரு 6-7 வருஷத்துக்கு முதல் வந்து இராணுவத்தால் ஒரு, அதாவது ஒரு பண்டிகை திருவிழா மாதிரி நடத்துவாங்களா அவர்கிட்ட. அதாவது நம்ம இயக்கம் இராணுவ சண்டை பிடிச்சது அது எப்படி என்று செய்வாங்களான்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அந்த திருவிழா இதெல்லாம் நடக்கிற இல்லையா? இப்போ இதெல்லாம் முன்னே நடந்து சொன்னாங்க. இங்கே பாருங்க எத்தனை போட்டிருக்குது. ஆனால் ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்காங்கடாப்பா. ஒரு 3 மணி போல் வந்திருந்தா வியூ இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் போல். பார்ப்போம், யாரும் சிங்கள பொடியனுக்குள்ளே குட்டிகளாக நடந்தாலும் கதைப்போம்.
வடிவா இருக்கு என்னடா?
இங்கே பாருங்க,
நல்லா இருக்கு.
நம்ம பீச்சு பீச்சாக நடப்போம். அங்கே அங்கால ஒரு டீம் வந்து வலை பின்னி கொண்டிருக்கு. ஒரு டீம் ஒன்று வந்து கொண்டிருக்கு அங்கேருந்து. இப்படிலாம் நம்மளை ஓந்தாச்சி மட பீச் இருந்தாலும் போய் குளிச்சிருப்பாங்களா? காலெல்லாம் சிக்குப்படுது. இங்கே பக்கம் போக கொஞ்சம் கொஞ்சம் கிளியராக வருது. இங்கே பெருசாக இழுவலை இல்லை போல், போட்டில் தான் மீன் பிடிக்காங்க போல ஒருத்தர்.
அங்கால தீவு அது என்ன வாழைச்சேனை ஏரியா தானே அது? பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் அது அங்கால அப்படியே வாழைச்சேனை, இந்த பாசிக்குலா பீச் அந்த ஏரியா கவர் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த டவர் தர்றதெல்லாம் அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே ஒரு வி ஷேப்பில் அப்படியே வருது இங்கால. சரி, நம்ம வேறு வேறு இடத்துக்குலாம் போயிட்டு அப்படியே அப்டேட் பண்ணுவோம். இந்த பீச்சை ஃபுல்லாக கவர் பண்ண பார்த்தா கொஞ்சம் கிளியர் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த தூண்டல் நடுக்கடலில் போட்டு மீன் பிடிக்கிறது.